வணக்கம். நாம எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு தேடிட்டே இருக்கோம் இல்லையா?
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா சில சமயம் நாம கேட்டது கிடைச்சாலும் ஒரு திருப்தி இருக்கிறதில்ல. இல்லனா சில விஷயங்கள் எவ்வளவு ட்ரை பண்ணாலும் நடக்கவே மாட்டேங்குது. இது ஏன் யோசிச்சிருக்கீங்களா?
ம்.
நம்ம விருப்பங்கள், அதாவது நமக்கு பிடிச்சது, பிடிக்காதது, அப்புறம் நம்மளோட கடந்த கால செயல்களோட பதிவுகள், இது ரெண்டும் நம்ம தேடுற சந்தோஷத்துல எப்படி ஒரு ம், ஒரு முக்கியமான பங்கு வகிக்குதுன்னு இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி.
இதுல இறைவன் எப்படி நம்மள வழி நடத்துறார், அந்த அறிவும் பக்தியும் எப்படி ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆயிருக்கணும், இந்த ஆதாரங்களை வச்சு கொஞ்சம் யோசிப்போம்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. மக்கள் வந்து தங்களோட தேவைகளுக்காகவும் ஆசைகளுக்காகவும் இறைவன்ட்ட வேண்டிக்கிறது ரொம்ப இயல்பு.
ஆமா.
ஆனா அந்த வேண்டுதல் எந்த அளவுக்கு பலன் தருங்கிறது சும்மா மனமுறிய வேண்டிக்கிறத மட்டும் பொறுத்ததில்ல.
ஓ, அப்படியா?
ஆமா, அது வந்து அந்த நபரோட தனிப்பட்ட விருப்பத் தேர்வுகள், அதாவது விருப்ப வெறுப்புகள், அப்புறம் அவங்க சேர்த்து வச்சிருக்கிற செயல் பதிவுகள், இதெல்லாம் சார்ந்திருக்கு. இதுதான் இங்க நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம்.
ஓ, இது கொஞ்சம் புதுசா இருக்கே. அதாவது நாம வேண்டிக்கிறது மட்டும் போதாது. சரி, முதல்ல இந்த விருப்பத் தேர்வுகள் எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். அது எப்படி நம்ம இலக்குகளை தீர்மானிக்குது?
நிச்சயமா. ஒருத்தரோட விருப்ப தேர்வுகள்னு சொல்றது அது வந்து அவங்க இயல்புலயே ரொம்ப ஆழமா பதிஞ்ச சில விருப்ப வெறுப்புகள் தான். அதோட ஒரு தொகுப்பு.
ம், சரி.
இந்த விருப்ப தேர்வுகள் தான் ஒருத்தர் வாழ்க்கையில எதை நோக்கி போறாங்க, எதை அடையணும்னு நினைக்கிறாங்கன்னு தீர்மானிக்கிற அடிப்படை சக்தி.
ஓகே.
ஒருத்தருக்கு எது முக்கியம், எது மதிப்புன்னு நினைக்கிறாங்க, அவங்களோட குறுகிய கால நீண்ட கால இலக்குகள் என்ன, ஏன் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை தேடுறாங்க, அந்த இலக்க அடைய எவ்வளவு தீவிரமா முயற்சி செய்வாங்க, இதையெல்லாமே அவங்களோட தனிப்பட்ட விருப்பத் தேர்வுகளோட வெளிப்பாடுதான்.
புரியுது. ஆக விருப்பத் தேர்வுகள் நம்மளோட இலக்குகளை செட் பண்ணுது. ஆனா அந்த இலக்கை நோக்கி போறப்போ தடைகள் வருது, சில சமயம் சக்சஸ் கிடைக்குது. அது எதை பொறுத்தது? இங்கதான் செயல் பதிவுகள் வருதா? நம்ம கடந்த கால செயல்களுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு?
மிகச்சரியா கேட்டீங்க. ம் இங்கதான் விஷயம் இன்னும் ஆழமாகுது.
சொல்லுங்க.
நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு இருக்கு இல்லையா?
ஆமா.
இந்த விளைவுகளோட பதிவுகளைத்தான் செயல் பதிவுகள்னு இந்த தத்துவங்கள் சொல்லுது. இத வந்து நல்லது, அதாவது புண்ணியம், கெட்டது பாவம், இல்லனா நடுநிலையானதுன்னு பிரிக்கலாம்.
ஓ, ஒரு கணக்கு மாதிரி.
ஆமா, ஒரு விதமான கணக்கு மாதிரி வச்சுக்கலாம். இறைவன் ஒருத்தரோட விருப்பத்தை நிறைவேத்துறதுக்கு முன்னாடி அவரோட இந்த செயல் பதிவுகள் கணக்க பாக்குறார்.
அப்படியா?
ஆமா, அதாவது ஒருத்தரோட புண்ணியத்துக்கும் பாவத்துக்கும் உள்ள விகிதாச்சாரத்தை பொறுத்து அவரோட விருப்பத்தை நிறைவேத்தலாமா, தள்ளி போடலாமா, இல்ல மறுக்கலாமான்னு முடிவு பண்றார். இது ஒரு தகுதி நிலை மாதிரி.
ஆக விருப்பத் தேர்வுகள் நம்மள ஒரு பக்கம் தள்ளுது, செயல் பதிவுகள் அந்த பயணத்துல நம்ம தகுதிய இல்லனா தடைய தீர்மானிக்குது.
ம்.
இறைவன் இதை வச்சுதான் செயல்படுறார். சரி, ஆனா ஒருவேளை நம்ம விருப்பம் நிறைவேறினாலும் கூட அது உண்மையான நீடித்த சந்தோஷத்தை தருமாங்கிறது அது வேற கேள்வி இல்லையா? அங்க எது முக்கியமா இருக்கு?
மிக மிக முக்கியமான கேள்வி இது.
இங்கதான் அறிவு, அதாவது ஞானம் உள்ள வருது.
அறிவு.
ஆமா, விருப்பத் தேர்வுகள் நமக்கு எது மேல ஆசை இருக்குன்னு காட்டுது. ஆனா நாம ஆசைப்படுறது நமக்கு உண்மையிலே நல்லதா, அது நீடித்த சந்தோஷத்தை தருமான்னு பகுத்தறிய உதவுறது அறிவுதான். ஒரு குழந்தையோட உதாரணத்தையும் எடுத்துக்கலாம்.
சரி.
அதுக்கு ஒரு விலையுயர்ந்த ரூபாய் நோட்டை விட உடனே சாப்பிடுற ஒரு சாக்லேட் தான் பெருசா தெரியும்.
ஆமாம்ல.
அந்த நோட்டை வச்சு நிறைய சாக்லேட் வாங்கலாங்கிற புரிதல், அந்த அறிவு குழந்தைக்கு இன்னும் வளரல. அது மாதிரி தான் நாமளும்.
ரொம்ப நல்ல உதாரணம், தெளிவா புரியுது. அப்போ நம்ம அறிவோட முதிர்ச்சியை பொறுத்து நாம தேடுற சந்தோஷத்தோட தன்மையும் மாறும். அது கேட்ட மாதிரி இறைவனோட வழிகாட்டுதலும் இருக்குமா?
ஆமா, நிச்சயமா. அறிவோட நிலைக்கேற்ப தேடலும் மாறும். சிலர் வந்து தற்காலிகமான புலன்கள் சார்ந்த சந்தோஷத்தையே பெருசா நினைச்சு அதை இறைவன்ட்ட கேட்பாங்க.
ம்.
அவங்களோட விருப்பங்களுக்கும் செயல் பதிவுகளுக்கும் ஏத்த மாதிரி இறைவனும் அதை கொடுக்கலாம். ஆனா உண்மையான உயர்ந்த அறிவு வளர்ந்தவங்க நிலையற்ற சந்தோஷத்துக்கு பின்னால போக மாட்டாங்க.
சரி.
அவங்க எப்பவும் குறையாத சந்தோஷத்தையும் கலங்காத மன அமைதியையும் நிரந்தரமான பாதுகாப்பையும் தேடுவாங்க. அப்படிப்பட்டவங்கள இறைவன் அந்த உயர்ந்த இலக்க நோக்கி வழி நடத்துவார். இதுதான் இறைவனோட வழிகாட்டுதல்ல உள்ள ஒரு நுட்பம்.
அப்போ இந்த உரையாடல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? நம்ம தேடலோட கடைசி நோக்கம் என்னவா இருக்கணும்?
நாம புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். இறைவனை நம்ம ஆசைகளை நிறைவேற்ற ஒரு கருவியா மட்டும் பார்க்க கூடாது.
ஓ.
அவரே நம்ம இறுதி இலக்கா அடைய வேண்டிய முழுமையான ஒன்னா இருக்கணும்.
சரி.
இறைவனை ஒரு கருவியா மட்டும் பயன்படுத்தினா அவர் நம்ம விருப்பத் தேர்வுகளுக்கும் செயல்பதிவுகளுக்கும் ஏத்த மாதிரி உதவிகளை செய்வார். ஒரு இலக்க அடைவோம், ஆனா அங்கேயும் முழு திருப்தி இருக்காது.
ஆமா, ஒரு குறை இருந்துட்டே இருக்கும்.
ஆமா, ஒருவித குறை இருந்துட்டே இருக்கும். மறுபடியும் அடுத்த இலக்கை தேடி அதுக்காக இறைவன் உதவியை நாடுவோம். இந்த சுழற்சி வந்து இறைவனே நம்ம இலக்கு, அவரே முழுமையான ஆனந்தம்னு உணர்ற வரைக்கும் தொடர்ந்துட்டே இருக்கும். சில தத்துவ விளக்கங்கள் இது அழகா சொல்லுது.
ஆக நம்ம சந்தோஷத்துக்கான தேடலுங்கிறது நம்ம விருப்பத் தேர்வுகள், செயல்பதிவுகள் இதனால வடிவமைக்கப்பட்டு நம்ம அறிவோட தெளிவால வழிநடத்தப்படுற ஒரு பயணம். இதுல இறைவனை வெறும் உதவி செய்யறவரா பார்க்காம அவரே நம்ம பயணத்தோட இறுதி இலக்குன்னு கொள்ளும்போதுதான் உண்மையான எப்பவும் நிலைச்சு நிக்கிற சந்தோஷத்தையும் அமைதியும் அடைய முடியும். இதுதான் நாம இன்னைக்கு புரிஞ்சுகிட்ட முக்கியமான சாராம்சம்.
ஆமா. இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
அறிவுங்கிறது நாம தேடுற சந்தோஷத்தோட தரத்தை இவ்ளோ ஆழமா பாதிக்குதுன்னா, அந்த அறிவை, அந்த புரிதலை வளர்த்துக்க நாம முயற்சி செய்யறது நம்ம விருப்பங்களையும் நாம இறைவன்ட்ட வைக்கிற வேண்டுதல்களையும் கூட எப்படி மாத்தும்?
ம், நல்ல கேள்வி.
அந்த குறையாத கலங்காத சந்தோஷத்தை அடைய உங்க அறிவை இன்னும் தெளிவுபடுத்த நீங்க என்ன செய்ய முடியும்? இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.